அவர் மேல ஒரு அரசல் புரசலான தகவல், இவர் வந்து கொஞ்சம் அஜால் குஜாலான ஆள், ஜாலியான டைப் தான் இவர் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் அப்ப கடைசல் புரசலா போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இவருக்கு திருமணமாயிருக்கு. திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கு. மனைவி வந்து ஒரு அட்வொகேட்டா இருக்கிறாங்க. இது போயிட்டு இருக்கப்ப தான் ஒரு மாடலிங் பண்ணக்கூடிய, ஒரு மாடலிங் டிசைன் பண்ணக்கூடிய ஒரு Costume designer Joy கிறிஸ்டில்லாங்கிறவங்க வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல அப்பப்ப மாதம்பட்டியை பத்தின வீடியோ போட்டோஸ் போடுறாங்க.
Costume designer. ம்.
அது வந்து அப்பயே ஒரு ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி அது கிசுகிசா பேசப்பட்டது. அப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க, அடங்கி போச்சு. ஆனா இவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது மாதம்பட்டிக்கும் அவருடைய மனைவி அட்வொகேட் அவங்களுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு.
மனைவி.
2 பேரும் செப்பரேட்டா தான் இருக்கிறாங்கிற தகவல்லாம் அடிக்கடி வந்துட்டு இருந்துச்சு. ஆனா பெருசா அது பூதகரமா வெடிக்கல. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி திடீர்னு அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல அந்த ஜாய் என்ன பண்றாங்கன்னா, நான் பிரெக்னெண்டா இருக்கிறேன், வந்து கம்மிங் சூன், 26 கம்மிங் சூனு அப்படின்னு ஒரு போஸ்ட் அவங்க பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க.